அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு.
ஆரம்பியா சீக்கிரம்.
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
Welcome to Brinji Kuruma. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Naan Roti சாப்பிட வந்திருக்கோம்.
எந்த area?
KK Nagar wireless road.
என்ன டைமிங்?
எக்ஸாக்டாக சொல்லணும்னா
ம்
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ரொம்ப மௌன. எக்ஸாக்டாக சொல்லணும்னா wirelessroad இந்த பக்கத்துலேருந்து வரணும். ஏர்போர்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளேயே சுவை பிரியாணி இருக்கும். சுவை பிரியாணி அப்படியே எக்ஸாக்ட் பின்னாடி வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு பள்ளிவாசல், பள்ளிவாசல் பக்கத்துலேயே கடை. சொல்லுங்கள் டைமிங் சொல்லுங்கள். அப்போ நீங்கள்
டைமிங் வந்து போர்டில் எழுதியிருக்கிறது சிக்ஸ் தேர்ட்டி.
ம்
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு.
வரதும் ஈஸியாக தான் கைஸ் இருக்குது. ஒன்றும் வந்து ரொம்ப இதுவாலாம் இல்லை.
ஆமாம்மா, ரெண்டு பேர்த்த வழி கேட்குறோம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, ஆயமுறா.
எங்களுக்கு அப்படி இருந்துச்சு.
நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம்.
நாங்கள் லைவ் லொக்கேஷன் போட்டோம். எப்படி ஃபேமிலியாக வரலாமா காலையில், இல்லை பார்சல் வாங்கி வீட்டில் போய் சாப்பிட்றது தான் பெஸ்ட்டா?
பார்சல் தான்.
Parcel best. அது ஒரு நம்பர் இருக்குது, நாங்கள் நம்பர் எடுத்து போடுறோம். ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் தான் வாங்கிட்டு போகணும். ஒரு ஒரு மேட்சுக்கும் பால் வாங்குவீங்களா?
ஆமாம், அந்த கதை இருக்கே, அந்த வேதனை. ஒருத்தர் பாய் ஒருத்தர் கொடுத்துட்டு இருந்தார் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்காடா, ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துருந்தாரு.
ம் சரி.
என்ன நினைச்சானோ தெரியல, மனுஷன் திடீர்னு பால் விற்கிறதே நிறுத்திட்டாரு. வெளியே வாங்கினா எழுபது ரூபா.
அவர்கிட்ட இருந்த பால்லாம் நீங்களே வாரம் வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்கியிருப்பீங்க.
கூட்ட கிரவுண்டு ஃபுல்லாக அங்கே தான் வாங்க, பொன்மலை ஃபுல்லாகவே.
இப்போ மேட்சே பொன்மலையில் தானே?
ம் பாய், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் பால் விற்கணும். உங்கள் சேவை எங்களுக்கு தேவை,
பாய் பாருங்கள், பசங்க பாவப்பட்ட பசங்க கஷ்டப்பட்டு கேட்குறாங்க. உங்கள் சேவையை ஆரம்பிங்க திரும்ப.
உங்கள் சேவை எங்களுக்கு தேவை. அவ்வளோதான் வருது.
ஆனால் பொன்மலையில் போய் சும்மா நின்னாலே ஏகப்பட்ட பால் கிடைக்கும். அங்கே நூறு பேர் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. சும்மா கிரவுண்டு
ஓ காமெடி வேறயா தம்பி, நீ போப்பா போப்பா. காமெடி காமெடி வேற, நக்கல் வேற வர்றவன ஏன்டா நக்கல்.
ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
சும்மா விளாடுவீங்களா இல்லை பெட் மேட்ச் மாதிரி விளாடுவீங்களா?
வெட்டு தான் எடுத்தா முந்நூறுரூவா.
தோக்குற டீம்னா அடுத்த பால் வாங்கணும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
தோக்குற டீம் வராதுடா, வேற டீம் வரும்டா அடுத்த வாரம்.
அப்படியா?
ஆமாம், வாரம் வாரம் ஒரே டீம் கூட விளையாடுவோம்.
ஓஹோ.
என்ன கலாச்சாரம்னு தெரில.
இப்போ என்ன தெளிவாக சொல்ல, நாங்கள் வந்து பெரிய பெரிய மேட்ச் தான் பார்க்குறது இந்த மாதிரி.
அண்ணன் வந்து ட்ரீம்ல வரல.
சரி சொல்லு, என்ன உங்கள் ரூல்ஸ்லாம் இருக்கு சொல்லுங்கள்.
சரி சரி,
சரி, அப்போ வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் மேட்ச் இருக்குது. ரெண்டு நாளுமே பொன்மலையில் தானா?
அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் பொன்மலை வந்தீங்கன்னா பொன்மலையிலேருந்து இந்த பக்கம் தான், சாப்பிட்டு போயிடலாம்.
ம்
சாப்பிட்டு போய் தெம்பா விளாடலாம்.
ஒரு நாள் ஸ்விம்மிங் பூல் போனோம் நாங்கள்.
என்னை கூட்டு மச்சான்.
அந்த அளவுக்கு தண்ணி இருக்காங்க.
பனியன் போட்டு குளிக்கலாமா? ம், இல்லை புரிஞ்சுச்சு.
நான் சொன்ன காமெடி உனக்கு வரலையா?
அதுதான் வந்து
புரிஞ்சு, அதை டைவர்ட் பண்ணிடுறேன்.
நம்ம இன்னைக்கு என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, ஆறு நான், ஒரு chicken gravy, ஒரு சின்ன மசாலா, ஒரு vadacurry.
சரிங்க. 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 அண்ணனுக்கு ஒரு நானு
எல்லாமே இருக்கிற எல்லாமே ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்லுவோம்.
உதவி தெரியுமில்ல?
யார் இதெல்லாம் எல்லாம் நம்ம பயலுங்க தான்.
ம் ஆயிரத்தி இரநூறுக்கு எவ்வளோ? ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறா?
ம்
இருக்க அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி இருபது மார்க். எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி வாங்கி இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்து.
அண்ணன் வாங்குறாரு. இதையே வச்சுட்டா நான் எங்க வைப்பீங்க? இவ்வளோத்தையும் தின்னுட்டு போய் விளையாடணுமா? இது vadacurry,
ம்,
இது சுண்டல், இது chicken gravy.
சிக்கன் ரொம்ப கம்மியாக இருக்குது.
வாங்க சாப்பிடுதா.
இந்த நான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க கைஸ், வந்துடும்.
கொஞ்சம் சத்தமாக தான் பேசுவேன் மூதேவி, சத்தமாக தான் பேசுவேன். வீட்டில் எங்கள் ஆஃபீஸ் கால்லலாம் எப்படி பேசுவ? சத்தமாக பேசுவியா?
நான் ஆஃபீஸ்க்கெல்லாம் வராதே.
ஆஃபீஸ் அப்புறம் எப்படி கனெக்ட் டீம் மீட்டிங்லாம்?
ஆனால் சும்மா சொன்னேன் ஐடியா பேசி தொலைகிறேன்.
ஓ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இது பிளாஸ்டிக்கா
இந்த மாதிரி ஆராய்ச்சி வீடியோவில் வேணாம், இருக்கலாம், இலையிலையும் கொடுக்கலாம்.
கேட்குறேன், சூடாக இருக்கணும்.
சீக்கிரம் இருந்து சாப்பிட்டு சாவும், சீக்கிரம் சாப்பிட்டு சாவும் கைஸ்.
எது?
பட் இது வந்து பிளாஸ்டிக் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் தான் பிளாஸ்டிக்கா?
இது வந்து பிளாஸ்டிக்லேயே வந்து ஒரு பேப்பரோட கலந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்.
ம் சாக மாட்டாங்க கைஸ். தெரில என்ன. சாப்பிடுங்க. டிஃபன் போதும்.
இதுக்கு ஆசிட தோசை நல்லா இருந்துச்சு. இது எப்படா தின்னு முடிகிறது?